லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
இன்னைக்கு மேதகு அவர்களுடைய பிறந்த நாள் மற்றும் நாளைக்கு வந்து மாவீரர்கள் நினைவு நாள்.
வரலாற்றில் வந்து வரலாறு ஒவ்வொரு காலத்திலும் வந்து அந்த வரலாற்று நாயகர்களை வந்து பிரசவிக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து தமிழினத்தின் வரலாற்றில் ஒரு பிரசவிக்கப்பட்ட ஒரு நாயகன் வந்து மேதகு அவர்கள். அவரோட பேரை கூட வந்து இன்னைக்கு சொல்ல முடியாத அளவுக்கு, அவர் பெயரை கேட்டாலே அச்சப்படுற அளவுக்கு சர்வதேச அளவில் வந்து அது தடை செய்யப்பட்ட ஒரு பெயராக மாற்றிருக்காங்க. அதே ஒரு சதி செயல். விடுதலைக்காக போராடியவர்களும் வந்து பயங்கரவாத செயலில் ஈடுபடுறவங்களும் ஒன்றும் கிடையாது. தேசத்துக்காக தன் அடிமைப்பட்ட இனத்தை மீட்டு உருவாக்கம் செய்கிறதுக்காக, மீட்டு மீண்டு எழுச்சியடைய வைக்கிறதுக்காக இயங்கின ஒரு மாவீரனையும் மற்றவர்களையும் ஒப்பிட முடியாது. ஆனாலும் வந்து சர்வதேச அரசியல் இவர்களையும் சேர்த்து இது பண்ணியிருக்கனால அவருடைய பெயரையும் புகைப்படத்தையும் சமூக வலைதளங்களில் வந்து பயன்படுத்த முடியாத ஒரு சூழலை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த சூழலில் சீமான் அவர்கள் வந்து அதை உடைச்சி பொதுத்தளத்தில் எல்லாருடைய வீடுகள்லையும் சகஜமாக அவருடைய புகைப்படத்தை பயன்படுத்துகிற சூழலை உருவாக்கியதில் சீமான் அவர்களுடைய பங்கு பெரும் பங்கு. அது அது அதுவும் ஒரு வரலாற்று கடமை. சீமான் அவர்கள் வந்து அவரை சந்தித்துட்டு வந்ததோடைய பலனில் இது ஒன்று.
கண்டிப்பாக
நீங்கள் என்ன அது அது அச்சமாக இருந்தது தமிழ்நாட்டில்.
நீங்கள் எல்லார் வீட்லேயும் அதை இருக்கிற மாதிரி கொண்டு போய் சேர்த்துருக்காரு.
இன்னைக்கு எல்லார் வீட்லேயும் அதை வந்து உச்சகட்டமாக வந்து அவருக்கு வந்து சிலை வச்சு வழிபாடு நடத்தாங்க. பொதுவாக எங்களுடைய தென்பகுதியில் வந்து மண் பூடம் தான் வச்சு எங்களுடைய சுடலையோ இசைக்கியோ இல்லை மாசாணமோ இதை வந்து அப்படி தான் செங்கல்ல கட்டினா மண் பூடமாக தான் இருக்கும். அப்படி தான் வரலாற்று நாயகர்கள், நடுகல் நாயகர்கள் அப்படி தான். நம்ம இன்றைக்கு கும்பிடுற இறைவன் எல்லாமே அப்படி தான். தங்களுக்காக போராடிய மாவீரர்களை தான் நம்ம வந்து நடுகல்லாக வச்சு வழிபடணும். அப்படி ஒரு நடுகல்லாக வச்சு சிலையை வச்சு கூட கும்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். உடனே போலீஸ்காரங்க பாஞ்சு போய் அதை அப்புறப்படுத்திட்டாங்க. இன்னும் பயம், யாரை கண்டு பயப்படுறாங்களோ இல்லையோ, விடுதலைக்காக விடுதலை வேட்கையோட களம் களம் கண்டு போராடக்கூடிய மாவீரர்களை கண்டு அதிகார மையங்கள் எப்போவுமே பயப்படத்தான் செய்யும். அப்படி தமிழினத்தில் உதித்த ஒரு மரல வரலாற்று சிறப்புமிக்க நாயகன். இங்கே தமிழ்நாட்டில் வந்து ராஜராஜ சோழன் எப்படி வந்து ஒரு வரலாற்று நாயகன், அது மாதிரி இவர் ஈழத்து ராஜராஜ சோழன் அல்லது ஈழத்து கரிகாலன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிறப்பான ஒரு இது. அவர் வாலி சொல்கிற மாதிரி இருந்தால் தலைவன், இல்லாவிட்டால் இறைவன் அப்படிங்கிறது சிறப்பான அவர் வாழ்ந்த காலத்தில் ஒரு தமிழர்கள் எல்லா இடங்கள்லையுமே அடி வாங்கின சூழலில் நிமிர்ந்து நின்று திருப்பி அடிக்கிற அதெல்லாம் நினச்சே பார்க்க முடியாதுங்க.
இது
ஒரு சின்ன பையன் சின்னதாக வந்து ஒரு தன்னுடைய நண்பர்களோடு ஆரம்பித்து சின்னதாக ஒரு துவக்கலை ஆரம்பித்து அது ஒரு பெரும் முப்படைகளை கட்டி எழுப்புகிற அளவுக்கு ஒரு சாம்ராஜ்யமாக வளர முடியும் அப்படிங்கிறத அதை அந்த சில இதிகாச கதைகளை நம்ப முடியாதுல்ல, அதை மாதிரியான ஒரு விஷயம்.
இந்த மாதிரி
தமிழர்களுக்கு அப்படி ஒரு தன்னம்பிக்கை கொடுத்த ஒரு தலைவன். அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு. அவருடைய புகழ் ஓங்கட்டும். நாளை வந்து மாவீரர்கள், அது அதன் வழியில் வந்த மாவீரர்கள், அந்த தலைவனை வழியே வழியேற்றி அவருடைய அடியை பின்தொடர்ந்து வந்த மாவீரர்கள், அவர்கள் செய்த தியாகம் எல்லாம் வந்து இன்றைக்கு வந்து அது பெரிய அளவில் இதாக இல்லாட்டாலும் கூட காலத்தில் வந்து வரலாற்றில் வந்து அவர்களுடைய தியாகங்கள் வந்து போற்றப்படும்.
காலத்தின் மாற்றம்.
வரலாற்று நாயகர்கள் அப்படி தான் வந்து நினைவு கூறப்படுவார்கள். அப்போது துரோகிகள் உண்ணா லஞ்ச் டைம் உண்ணாவிரதம் வந்த துரோகிகள் வேணால் அங்கங்கே சிலைகளை நட்டு தங்களுக்கு புகழ் பாடிக்கலாம், வாழ்த்துப்பா பாடிக்கலாம். ஆனால் வரலாறு வந்து அதை அவர்களை காரி துப்பும்.
இப்போ தமிழக அரசியலில் டெய்லி ஏதாவது ஒரு பரபரப்பாகவே இருந்தது. இன்றைக்கான பரபரப்பில் வந்து senggottayan வந்து தவெகல இணைய போகிறதா இன்றைக்கி தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவி வந்து ராஜினாமா செஞ்சுருக்காரு.
ஆமாம்,
அவர் வேறு ஏதாவது கட்சிக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா, இல்லை அவர் நினச்ச மாதிரியே தவெகல சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இல்லை ரெண்டு வகையான பேச்சுவார்த்தைகள் ஓடிக்கிட்டு இருக்கு.
நிறைய பற்றி பேச்சு
கடைசி நேரத்தில் திமுக ஒரு மார்க்கெட் ரேட்டை வந்து ஏற்றி விடும்ல, அங்கே ஏயா போகிற இங்கே வா அப்படின்னு ஆள் அனுப்பி சேகர் பாபு அனுப்பி, ஆமாம் எல்லாம் இங்கே தான் செட்டில் ஆகிருக்காங்க அப்படின்னு இங்கே கூப்பிடுறாங்க.
உங்கள் ஆளுங்கெல்லாம் ஏற்கனவே இங்கே தான் இருக்காங்க.
விஜய் தரப்பில் அவர் பேசி முடிவு பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம்
அதனால் அங்கே போவார்னு நான் நினைக்கிறேன். இதில் ரெண்டு விஷயம் நடக்குது செங்கோட்டையினால். ரெண்டு விஷயம் வந்து பழனிசாமி தலையில் இடி விழுத மாதிரி நினைக்கிறேன். ஒன்று, அது பழனிசாமி வந்து விஜய் வீட்டு வாசலில் காத்து கிடக்கார். நான் ஏற்கனவே கருணாநிதிக்கு ஒரு கார்ட்டூன் வரைஞ்சேன். விஜயகாந்த் அங்கேயும் விஜய் வர்றாரு பாருங்க, விஜய விஜயன்னு வருது பாருங்க.
ம்
விஜயகாந்த் வீட்டில் வந்து கருணாநிதி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வந்து தவமாக தவம் கிடந்தார், பாலும் பழமுன்ட்டு அப்படியே காத்து கிடந்தார். அப்போ ஒரு கார்ட்டூன் வரைஞ்சேன். அதே மாதிரி பழனிசாமிக்கு ஒரு கார்ட்டூன் வரையணும்னு நினைக்கிறேன்.
ம்
அப்படி காத்துக்கிட்டு இருக்காரு விஜய் எப்படியா கூட்டணியில் சேர்த்துடலாம் அப்படின்ட்டு. ஆனால் இப்போதைக்கு senggottayan, இந்த டிடிவி, சசிகலா இந்த அணிகள் எல்லாமே வந்து பழனிசாமிக்கு எதிராக இருக்காங்க. senggottayan அப்புறப்படுத்தப்பட்டிருக்கார். அவர் வந்து விஜய்கிட்ட சேர்றார் அப்படின்னா அதிமுக விஜய் கூட்டணியே பழனிசாமி தலைமையிலான கூட்டணியே சேர விடாமல் பார்க்கறதுக்கு ஒன்று வேலைகள் நடக்கும்.
ம்.
இது ஒன்று நடக்கும். இல்லை டெல்லி வந்து ஒரு காய் நகர்த்தல் பண்ணுது, அவர்கள் வந்து விஜய் அதிமுகவில் கூட்டம் கூட்டம் வந்துடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. இது பழனிசாமிக்கு ஒரு பின்னடைவு. senggottayan விஜய் கட்சியில் போய் சேர்ந்தார் அப்படின்னா சேர்றதுக்கான தான் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத வாய்ப்புகள் இருக்குது.
அப்படி ஒரு வேளை சேர்ந்தால் டிடிவி தினகரன், அப்புறம் சசிகலா, இவங்க எல்லாரும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், சசிகலாவை போக மாட்டாங்க, சசிகலாவை வச்சுருப்பாங்க.
ம்
ஏன்னா சசிகலாவுக்கு ஒரு முத்திரை இருக்குல்ல, ஊழல்.
ம்
ஜெயலலிதா புனிதமானவர், சசிகலா கெட்டவர். இதான் வந்து அரசியல். ஜெயலலிதாவுக்காகத்தான் சசிகலா செஞ்சுருப்பாங்க, ஜெயலலிதா சொல்லாமல் சசிகலா செய்ய மாட்டாங்கல்ல. ஆனால் பலி கொடுக்கப்படுறது வந்து பின்னாடி இருக்கிற நபர்கள். அப்படி ஒன்று இருக்குன்னு வைங்களேன். ஜெ சசிகலா அவர்களுக்கு பொதுத்தளத்தில் ஒரு நல்ல இந்த பேர் இல்லைல்ல, அதனால தான் ஜெயலலிதாவுடைய முகம் பின்னணியில் ஜெயலலிதாவை இயக்கியவர் சசிகலா.
ம்
கடைசியில் வந்து பழி பாவம் எல்லாத்தையும் சுமந்தவரும் சசிகலா தான். அதனால் சசிகலாவை விஜய் கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான் நினைக்கிறேன்.
ம்
ஆனால் டிடிவி இந்த டீம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
அது விஜய் எப்படி எடுத்துக்கிறாருங்கிற பொறுத்து இருக்குன்னு வைங்க. ஆக எப்படி பார்த்தாலும் செங்கோட்டையனுடைய தாவுதல் அணி மாறுறது அப்படிங்கிறது
அதுக்கப்புறம் இந்த முன்னாள் எம்எல்ஏக்கள், மாஜிக்கெல்லாம் நிறைய பேர் அதில் போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க.
ஒருத்தனை இழுக்கும்போது அடுத்தடுத்து போக தனிச்சு வாய்ப்போம். செங்கோட்டையனை சேர்த்துட்டா என்னாகும்? செங்கோட்டையனை வந்து விஜய் சேர்த்துட்டாலே விஜய் அதிமுக கூட கூட்டணி இல்லை அப்படிங்கிறது தானே உறுதியாகுது, கன்ஃபார்ம் ஆகுது.
கன்ஃபார்ம் ஆகிடும்.
அப்போ பழனிசாமிக்கு அது ஒரு பின்னடைவு தான். அதோட சேர்த்து பழனிசாமி கிட்ட இருக்கிற அணியில் இருக்கிறவங்க வந்து தம்பி விஜய் பக்கத்தில் போனால் ஒரு இன்னும் பிரகாசமாகலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரலாம்ல. senggottayan ஒரு லாபி பண்ணுவார்ல, நான் கொஞ்சம் பேரை உடச்சி கொண்டு வரேன் அப்படின்னு லாபி பண்ணுவார்ல, அது எல்லாமே வந்து பழனிசாமிக்கு பின்னடைவாக மாறலாம்.
ம். இப்போ Udhayanidhi யோட பிறந்தநாளை முன்னிட்டு வந்து அமைச்சர் அன்பில் பொய்யா மகேஷ் வந்து ஒரு பாடலை வெளியிட்டிருக்கிறாரு.
அமைச்சரா ரசிகர் மன்ற தலைவரா? தெளிவாக சொல்லுங்க.
முன்னாள் ரசிகர் மன்ற தலைவர், முன்னாள் பள்ளி கல்வித்துறையோட அமைச்சர்,
அவர் இன்னால் இந்நாள் இந்நாளும் முன்னாலும் அவர் ரசிகர் மன்ற Udhayanidhi யோடைய ரசிகர் மன்ற தலைவர்.
ரசிகர் மன்ற ரசிகர் மன்ற
தெளிவாக சொல்லுங்க. பொ பொறுப்புகளை பறிக்காதீங்க.
அது ஒரு புதுசாக ஒரு பாட்டு ஒன்று.
அவர் Anbil Mahesh ம எவ்வளோ மனசு பாதிக்கப்படும், துன்பப்படும்.
ஆ ம்
நம்மளோட அதாவது அவருடைய அமைச்சர் பதவி கூட நீங்கள் பறிச்சுக்கலாம்.
ம்
ஆனால் Udhayanidhi யுடைய ரசிகர் மன்ற தலைவர் பதவி எப்படி நீங்கள் பறிக்கீங்க? எவ்வளோ பெரிய சங்கடம் இல்லை அது, பாதிப்பு.
சரி, ஓகே.
அதனால் சரியாக சொல்லுங்கள். ஆ
Udhayanidhi யோட ரசிகர் மன்ற தலைவர் அன்பில் பொய்யா மகேஷ் வந்து வரலாறு படைக்க கலைஞராக வருகிறார் Udhayanidhi அப்படின்னு ஒரு கொள்கை தத்துவ பாடலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தலுக்கு முன்னாடி பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காரு.
ஆ ம் ம் திராவிட அதை இதை விட்டுட்டீங்க. திராவிடம், திராவிட கொள்கை, திராவிட கொள்கை எங்கே வந்து நிற்குது அப்படிங்கிறது இருக்குல்ல.
ம் திராவிட ஆமாம் அப்படின்னுக்காக ஒரு பாடலை வெளியிட்டிருக்காங்க. அந்த பாடலை கேட்டிருப்பீங்க.
ஆமாம்.
Udhayanidhi யோட புகழ் பாடல் இந்த அளவுக்கு ஒழிச்சிருக்குது.
ம்.
உங்களுடைய பார்வையில் எப்படி?
உங்களை மாதிரி ஆள்கள்லாம் வயித்தெரிச்சல் பட்டு என்ன சார் ஆக போகுது? நீங்கள் இப்படி தான் வந்து அவர் சொன்னார், நாங்கள் வந்து அரசியலுக்கே வர மாட்டேன். உதய் நீங்கள் அரசியலுக்கு வருவீங்களா? ஐயோ, கட்சியில் இவ்வளோ பேர் பாடுபட்டவங்க இருக்காங்க, நாங்கள்லாம் வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிறனாலே அரசியலுக்கு வரலாமான்னு அவ்வளோ இதாக தெளிவாக சொன்னார். வந்தார், அமைச்சர் பதவி கொடுத்தாங்க, என்ன துணை முதல்வர் ஆகிட்டாங்க. நீங்களாம் சும்மா கிளம்பிக்கிட்டு இருக்க வேண்டியதான் சார்.
ம்
இப்போ அடுத்த தலைவர், அடுத்த இது முதல்வர் வேட்பாளர் அவர் தான்.
இல்லை, அவர் சொல்லிட்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தளபதி தலைமையில் தான் எலெக்ஷன் நடக்கும், அவர் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ ஆ அது சும்மா கணக்குக்காக சொல்கிறது. Udhayanidhi முதல்வர் ஆக்கினா என்ன, நீங்களாம் வந்து என்ன ஓ இரநூறுவா ஊப்பிகள்லாம் தீயா குளிச்சிட போகிறாங்க.
ம் ம்
அவங்க Udhayanidhi அவன் இன்ப நிதிக்காக காத்துக்கிட்டு இருக்கான். Udhayanidhi யை விடுங்க, இன்பநிதி இப்போ அடுத்த பாடல் இப்போ வந்து இன்பநிதியுடைய ரசிகர் மன்ற தலைவர் யாருன்னு தெரியல, அதுக்கு கடும் போட்டியாக இருக்கும்.
ம்
அதை வந்து கண்டுபிடிக்கணும், அது யார் அந்த புள்ளிக்காரன் அப்படின்ட்டு.
ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் இதெல்லாம் வந்து மாறும், இது தொடர்ந்துலாம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக எப்படியாப்பட்ட கட்சியும் இதுவும்
திராவிடத்தின் வீழ்ச்சி காலம் ஆரம்பமாயிடுச்சு.
ம்
அதுதான் இப்போ திராவிடத்துக்கு வேறு வழி இல்லை, அவர்கள்ட்ட கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை. அதனால் இந்த மாதிரியான வாரிசு தலைமைகளை கொண்டு வந்து அதை வச்சு காப்பாற்றி கொண்டு போயிடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க.
ம்
அதனுடைய வெளிப்பாடு தான். அதில் கூச்சமே இல்லாமல் இப்படி வந்து பாடுறாங்க.
ம்
அதில் ஏன்னா இப்போ வந்து நேரு இப்படி போட மாட்டார். நேரு அது தயாராக தான் இருப்பார்.
ம்
ஆனாலும் வந்து சீனியர் இல்லை, சீனியரை ஆ சீனியரை அப்புறப்படுத்த வேண்டியிருக்கு, கூச்சம் இல்லை.
கொஞ்சம் கூச்சமாக இருக்கா? ம்
துரைமுருகன் சொல்லிட்டாரு, நான் இன்பநிதியின் அமைச்சரவையில் கூட இருக்கிறதுக்கு த காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது என்னென்னா, ஏ ஐயா சரண்டரு, நாங்கள் நாங்கள் உங்களை வந்து யாருக்கும் இது பண்ண மாட்டோம், கட்சியை உடைக்க வைக்கவோ இந்த மாதிரி குறுக்கு சால் ஓட மாட்டோம் அப்படிங்கிற மெசேஜை தான் வந்து கோபாலபுரத்தின் கிச்சன் கேபினட்டுக்கு கொடுக்குறாங்க.
ம் இப்படி சொல்கிறவங்க எடப்பாடியை கேட்குறாங்க.
ஆமாம், அப்படி சொல்லிட்டு அதை வந்து சொன்னாலும் கூட அவர்களுக்கு தெரியும்ல இவர் என்ன வேலை செய்வாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்ல. அதனால் இவர் இந்த சீனியர் கேரக்டர்களெல்லாம் கிட்ட வைக்கக்கூடாது, Udhayanidhi யோட ரூட்டு கிளியராக இருக்கணும், அது ரூட்டுக்கு வந்து புதிய ஆட்களை வந்து சேர்க்கணும் அப்படின்னு அவங்க ஆள்களை இப்போ சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. புதிய இளம் இது Udhayanidhi வாழ்க இன்பநிதி வாழ்கன்னு சொல்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய இளம் ஆட்கள். சீனியர் கூட சொல்ல தயாராக தான் இருக்கான், ஆனால் அவங்க வேணாம், சீனியர் வேணாம், அதனால் இந்த ஆள்களை சேர்க்குறாங்க.
ம்.
இப்போ Udhayanidhi தலைமையில் திராவிடம் வந்து அது திராவிட அரசு மன்னர் ஆட்சி முறை வந்து தொடரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும்.
ஒரு பாடம். இப்போ Udhayanidhi யோட பிறந்த நாளை முன்னிட்டு இந்த பெண்கள் எல்லாம் நடனம் ஆட வச்சு அழகு பார்க்கறது அப்படின்ற மாதிரி அமைச்சர்கள்லாம் வந்து பார்க்குறாங்க.
வெறும் வெறும் நடனம் கிடையாது, அது தெளிவாக சொல்லுங்கள், அது என்ன நடனம்ன்ட்டு.
ம்.
ஒரு ஆடல் பாடல் மாதிரி ஒரு ஒரு க ஆபாச நடனம் தான்.
ஆடல் பாடல். ம். ஆமாம், அந்த மாதிரி ஒரு ஆபாச நடனம் ஆட வச்சுட்டு முன்னாடி தூரமாக நின்று ஆடுறாங்க.
அவங்க ஸ்டேஜில் ஆடுறாங்க, அந்த ஸ்டேஜில் ஆடுற ஆடுறாங்க.
ஆமாம், அது தெரியல, கொஞ்சம் பக்கத்தில் வந்து ஆடுங்க, கிட்ட வந்து அவங்க ஆடுறாங்க.
அமைச்சர் ஏற்கனவே பெரிய கருப்பண்ணுங்க அவர்களுக்கு ஒரு வரலாறு இருக்குது.
ம்.
உதவி கேட்க வந்த பண்ண ஒரு வீடியோ லீக் ஆச்சு, அவங்களுடைய இந்த வீடியோ அந்தரங்க வீடியோ ஒன்று வெளியாச்சு.
ம். ம்.
அதனால் பெரிய கருப்பன் வந்து ஏற்கனவே அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர் தான், இந்த மாதிரியான புகழுக்கான சொந்தக்காரர் தான்.
ம். ம்.
ஸோ அவரை குஷிப்படுத்துறதுக்காக அவர்கள் இறங்கி வந்தாங்களா இல்லை இவர் கூப்பிட்டாரா?
இல்லை, அவங்களும் நடந்து வராங்க. அவங்க வந்து அங்கே ஆடி இருந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க கிட்ட வந்து ஆடுறாங்க.
ஸ்டேஜில் இருந்து இதுதான் திராவிடம், அவ்வளோதான் இது திராவிடம்.
ஒழுங்காக தெரியலையா என்ன அப்படின்னு தெரியல. இல்லை, இப்படி சமூக நீதி, இடஒதுக்கீடு, மக்கள் பிரச்சனை இப்படிலாம் பேசக்கூடிய அரசியல் கட்சிக்கு இந்த மாதிரியான நடனம், ஆடல், பாடல் இதெல்லாம் தேவைப்படுமா என்ன?
திராவிடம். ஐயய்ய, நீங்கள் என்ன இப்படி இருக்கீங்க? அவர்கள் வளர்றதே இப்படி தான். அவர்கள்ட்ட எங்கே இருக்குது? ஏற்கனவே சொன்ன மாதிரி கொள்கை இருக்கா, கோட்பாடு இருக்கா, என்ன இருக்குது?
ம்.
கொள்கையை வச்சு பேசி ஒரு கூட்டத்தை நடத்த சொல்லுங்களேன் பாப்போம். முதல்ல நிகழ்ச்சி நடத்தணும்னா உடனே வந்து இவர்களை இறக்கி விட்டு ஆடல் பாடல் வச்சு ஏ இங்கே ஏதோ கவர்ச்சி ஆட்டம் நடக்குது அப்படின்னா மக்களை திராவிடம் தமிழர்களை எந்த அளவுக்கு கொச்சையாக இழிவுபடுத்தி அதை வச்சிருக்காங்க, மக்களுடைய மனநிலையை மாற்றி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது எல்லாம் சான்று. கொள்கைகளால் தான் பேசி வளர்ந்த கட்சி தான் அது. ஒரு காலத்தில் வந்து அவர்களுடைய கட்சி தலைவர்கள் முதற்கட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பேசினா நெருப்பு பறக்கிற மாதிரி பேசினவங்க.
தொடக்கத்தில்.
ஆனால் இன்றைக்கி அங்கே இல்லை, அதுக்கு அவசியம் இல்லை. ஏன்னா Udhayanidhi இன்ப நிதின்னு வாரிசு புகழ் பாடுறதுக்கு ஓடி வருகிறார் உதயசூரியன் மாதிரி ஓடி வருகிறார் Udhayanidhi, இளம் தலைவர் வருகிறார், கருணாநிதியாக வருகிறார், கலைஞராக வருகிறார்னு இப்படி ரைட்டப்புகளை போட்டு புகழ் பாடுற இதுக்கு மாறியாச்சு. இங்கே அங்கே கொள்கை இல்லை, தலை தொண்டர்களும் அந்த நிலைமை இல்லை. அவங்க ரேஞ்சுக்கு அடிக்காங்க, நம்ம ரேஞ்சுக்கு நம்ம இந்த பிளாஸ்டிக் சேரை தூக்கிட்டு போவோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தொண்டர்களையும் இது பண்ணிட்டாங்க. குவாட்ரு பிரியாணி என்ன கொடுப்பேன்ட்டு. அப்போ என்ன இருக்காங்க? அப்போ இந்த மாதிரியான ஆடல் பாடல்களை வச்சு தான் அவர்கள் கூட்டத்தை சேர்க்குறாங்க, வைக்கிறாங்க. இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இது திராவிட கலாச்சாரம். பெண்களை இழிவுபடுத்தி பேசுவதும் தான் திராவிட கலாச்சாரம். பெண்களை இப்போ இந்த மாதிரியான கூட்டத்துக்கு திரட்டுறதுக்கான ஒரு ஆள்களாக, கவர்ச்சி பொருள்களாக பயன்படுத்துறது தான் திராவிட கலாச்சாரம். இது இங்கேருந்து இல்லை, ஓங்கோல்லேருந்து வந்த கலாச்சாரம்.
ம்.
அந்த காலத்துலேருந்து இப்படி தான் தொடருது. இவர்கள் இதைத்தான் செய்வார்கள். இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதெல்லாம் அமைச்சர் வந்து உட்காந்துட்டு சிரிச்சுக்கிட்டு அதை பார்த்து ரசிக்கார். கூட ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அது இன்னொரு பெரிய எல்லா பெரிய மனுஷங்களும் உட்காந்து ரசித்து பார்த்துக்க.
ம்.
இந்த பண்ணையார் தானே இந்த கிராமப்புறங்களில் இந்த மாதிரியான தொழிலுக்காக ஆட வரக்கூடியவர்களை அவங்கள வந்து ம் ம்
எவ்வளோ கேவலமாக இருக்குது அதை பார்க்கும்போது. நாட்டோட அமைச்சர்கள் நீங்கள் பெண்களை ஆட விட்டுட்டு அதை அழகு பார்த்துன்னு ரசிக்கிறது, எந்த மனநிலையை உருவாகி இதெல்லாம் வந்து சினிமாலேருந்து உருவான கலாச்சாரம் தானே.
ம்
இதெல்லாம் உண்மைதானே?
சினிமாவில் இருந்தில்ல, இவர்கள்ட்ட இருந்து உருவானதான் சினிமாவே.
ம்.
சினிமாவுமே இவர்கள்ட்ட இருந்து உருவானது தான். இதுதான் அந்த மாதிரியான இது கவர்ச்சி, போதை, இந்த விஷயத்தை வச்சு தமிழர்களை மயக்கி இந்த மாதிரியான காசு கொடுத்து ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நாங்கள் ஜெயிச்சு காட்டுவோம், எங்களுடைய திராவிட கொள்கை இருக்குது, Udhayanidhi உடைய கொள்கை இருக்குது அப்படின்னு பேசி இது பண்ண சொல்லுங்களேன், ஒன்றும் கிடையாது. அதனால் இது வந்து ஆச்சரியப்படுறதுக்கு அதிர்ச்சி ஒன்றும் இல்லை. பெரிய கருப்பன் அந்த வரலாறையை தொடர்கிறான், அவ்வளோதான்.
அந்த திருடு கொலை கொலைலாம் நிறைய அதிகமாகிடுச்சு அப்படின்னு நமக்கு பரவலாகவே தெரியும். இப்போ நிறைய இது முன்னாடி பார்த்துருக்கோம். இப்போ ரீசெண்டாக ஒரு திருட்டு இதில் ஒரு ஒருத்தன் எழுதியிருக்கிறான், இங்கே திருட வந்ததில் ஒன்றுமே இல்லை, எங்களுக்கு ரொம்ப ஏமாற்றமாக இருக்குது, அடுத்து வந்து திருடும் போது ஏதாவது வச்சுட்டு போங்க.
ஒரு திருடனுடைய மனநிலை இல்லை எவ்வளோ கஷ்டமானது.
ஆனால் அது என்ன
அடுத்த முறை நாங்கள் வரும்போது தொழில் சார்ந்த அக்கறைங்க அது. திருடன்ல அவன் ஒரு நல்ல திருடனாகவும் இருந்திருக்கான், ஒரு நகைச்சுவையாளனாகவும் இருந்திருக்கான்.
உங்களுக்கு சிசிடிவி ஒரு கேடான்னு வேறு எழுதி வச்சுருக்கிறாங்க.
அவனுக்கு அதாங்க உச்சக்கட்ட உச்சக்கட்ட காமெடி அது. இதான் வீட்டில் ஒத்த ரூபா கூட இல்லை உனக்கு இதில் வந்து சிசிடிவி ஒரு கேடா அப்படின்னு துப்பிட்டு போயிருக்கான்.
சிசிடிவி.
இல்லை என்ன சொல்கிறது, இது இந்த ஆட்சியில் வந்து திருடர்கள் கூட வாழ முடியாத மாதிரியான நிலைமையில மக்கள் இருக்காங்க.
ம்
ஒரு வீட்டுக்கு கஷ்டப்பட்டு பூட்டெல்லாம் உடச்சி வச்சு போனால் ஒரு மக்கள் செழிப்பாக இருந்தால் தானே.
ம் ம்
மக்களை ஒன்றும் இல்லாத மாதிரி ஒத்த ரூபா கூட இல்லாமல் ஒரு திருடன் வந்து வருத்தப்படுற அளவுக்கு ஆட்சி இருக்குது அப்படிங்கிறதுன்னு யோசிக்கலாமா?
ம்
அப்படிதான் தோணுது.
ம் வச்சுக்கலாம். அப்போ இந்த இதுலேயே இந்த திருடு இதுலேயே ஒரு பழமொழி மாதிரி ஒரு இது சொல்கிறாங்க, நம்ம மக்கள் திருடுனா நூறு இரநூறு திருடுனாவோ அது மாதிரி தன் தேவைக்கு எடுத்தால் அது திருடுன்னுறீங்க.
ஆமாம்.
ஆனால் அது அரசியலில் வந்து எவ்வளோ அடித்தாலும் அவனை தலைவனாக்கி அழகு பார்க்குறீங்க.
அவன் என்னன்னா தப்பான இது பண்ணிட்டான். அவன் போயிருக்க வேண்டிய இடம் வந்து யாராவது அமைச்சர்கள் வீடு, எம்எல்ஏக்கள் வீடு, இல்லைன்னா கோபாலபுரம், அண்ணா அறிவாலயம், அப்படி அந்த மாதிரி பெரிய ரேஞ்சுக்கு போயிருந்தாங்கன்னா அவனுக்கு கிடைச்சிரு.
ம்
நீ வந்து ஊருக்குள்ளே இருக்கிற ஒரு சாதாரண வீட்டில் போயிட்டு தே தேடி பார்த்தன்னா
ம் அவன் அந்த சிசிடிவியே கடை வாங்கி தான் வச்சுருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அவன் ஏதோ ஒரு இதுக்காக வச்சுருப்பான், ஏதாவது ஆபத்து வரும் வைக்கிறதுக்காக வச்சுருப்பான். நீ இப்படி திருட வருவன்னு அவனுக்கு தெரியலல்ல.
ம்
அடுத்த முறையாவது அவன் திருடுறதுக்கான இலக்கை சரியாக தீர்வு பண்ணணும். நம்ம அந்த திருடனுக்கு சொல்ல வேண்டிய ஆலோசனை, தம்பி நீ இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் தயவுசெய்து இலக்கு வந்து பெரிய இடமா இலக்காக வைங்க.
ம் ம்
இந்த மாதிரி ஒன்றும் இல்லாத அப்பாவி மக்கள்கிட்ட வந்து திருடி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ம் ம்
பெரிய இலக்கு பெத்த லாபம், அதாவது பெத்த லாபமாக இருக்கும், அந்த இடத்துக்கு போங்க, அதுதான் சரியாக இருக்கும்.
ம் மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி.